நான் ஒரு 40 ஃபீட் கிரேன் மேலே உட்கார்ந்துருந்தேன். அப்படியே வந்து பார்த்தாரு. ஒரே ஷாட்டில் எடுக்கிறீங்களா அப்படின்னு கேட்டார். அந்த ஒரு சொல்லிலே தெரிந்து கொண்டேன், சட்டமன்றத்தில் ஒவ்வொரு பள்ளியின் பெயரையும் சொல்லி ஒரு சிறு குறிப்பு இல்லாமல் நான் வியந்துட்டேன்.
தெய்வத்தாலாகாதெனினும் முயற்சி தன்னை வருத்த கூலி தரும். அதுக்கு முன்னால கரெக்டா கட்ட கட்ட. நாளைக்கு நண்பர்கள் இப்படி அழைத்துக் கொண்டிருப்பார். நலா நிலா, எப்படி தொலைநோக்கு சிந்தனை. இந்த குழந்தையை நாளை வளர்கிற பொழுது இந்த குழந்தைகளை இப்படி உச்சரித்து அழைக்க வேண்டும் என்பதற்காக அந்த பெயர் சூட்டுவதிலும் கூட இசையை கலைஞர் அவர்கள் கொடுத்திருந்தார்கள்.
எந்த மேடைக்கு சென்றாலும் எனது இதய பகுதி உஷ்ணமாவதில்லை. ஆனால் இந்த மேடையில் நிற்கும் பொழுது ஒரு சிறு உஷ்ணம் இருக்கிறது. அந்த உஷ்ணம் அச்சத்தால் அல்ல, ஒரு பொறுப்பு மிகுந்த மனிதர்கள் நிறைந்திருக்கிற இந்த மேடையில் நான் நிற்கிறேன் என்கிற காரணத்தால். இந்த மேடையில் இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், கவிஞர்கள், எனக்கு எதிரே இருக்கக்கூடிய நண்பர்கள், கவிஞர்கள் அனைவரையும் அவர்களோடு உரையாடி இருக்கிறேன், பழகி இருக்கிறேன், என் பொழுதுகளை நான் கழித்திருக்கிறேன், அறிவு பரிமாற்றம் நிகழ்த்தி இருக்கிறேன். ஆக ஒவ்வொருவருடைய பெயரையும் இந்த மேடையில் சொல்லி அந்த பொறுப்பு வாய்ந்த மனிதர்களின் நேரங்களை நான் விரயம் செய்ய இந்த நேரத்தில் விரும்பவில்லை. ஆகவே பொறுத்தருள்க நண்பர்களே. நான் வியக்கும் இரண்டு மனிதர்கள், அதில் அமைச்சர் அவர்கள் மா சுப்பிரமணியம் அவர்கள், மருத்துவத்துறை அமைச்சர். நான் அரசு மருத்துவமனையில் பிறந்தவன், என் பிள்ளைகளும் அரசு மருத்துவமனையில் பிறந்தவர்கள். இன்றும் நான் அரசு மருத்துவமனைக்குத்தான் ஒரு நோய் என்றால் செல்பவன். இதை நான் பெருமையாக சொல்வேன். உண்மையில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஒரு தீர்க்கதரிசி, ஒரு மிகுந்த திறன் வாய்ந்த கள போராளிகளை நமக்கு அமைச்சர்களாக தந்திருக்கிறார். மாசு அவர்களை நான் தொடர்ந்து பார்த்து கொண்டே வருகிறேன். ஏன் இவரை தேர்ந்தெடுத்தார்? ஏன்னா அவர் பதவியேற்ற உடனேயே கொரோனா வந்துவிட்டது. ஓடி ஓடி வேலை செய்வதற்கு ஓடுபவரை நியமித்திருக்கிறார். அது எப்படி ஓடுவாரு? நீங்க பார்த்துருக்கீங்களா? ஓடிக்கிட்டே இருப்பார், ஆனால் இன்ஸ்பெக்ஷன் பண்ணிடுவாரு. ஒரு ஆஸ்பத்திரிக்குள்ள போயிடுவாரு. ஒரு ஜாக்கிங் தான் போறாருன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருப்போம், நேராக ஆஸ்பத்திரிக்குள்ள போயிடுறாரு, போய் மருத்துவர்களை பரிசோதிக்கிறாரு. முன்னாடி தான் ஓடுறாரு அப்படின்னு பார்த்தா இந்த அபூர்வ சகோதரர்கள் துப்பாக்கி மாதிரி பின்னாடியும் ஓடுறாரு, பின்னாடியும் சுடுறாரு. இந்த அபூர்வ சகோதரர்கள் துப்பாக்கி பார்த்துருக்கீங்களா? அது முன்னாடியும் சுடும், பின்னாடியும் சுடும். அது மாதிரி முன்னாடி தான் ஓடுறாருன்னு பார்த்தா பின்னாடியும் ஓடுறாரு, பின்னாடியே ஓடுறாரு. இப்படி உடல் நலத்தை பற்றிய அக்கறையை சமூகத்தில் விதைக்கக்கூடிய ஒரு அமைச்சர் நமக்கு மருத்துவ அமைச்சராக கிடைத்தது உண்மையிலேயே பெரிய பேரு. நான் அவரை வாழ்த்துகிறேன். அதே போல ஏன்னா நான் சமீபத்தில் எடுத்த என்னுடைய கோழிப்பண்ணை செல்லதுரை திரைப்படத்தில் கூட அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெறும் மாணவர்களை அரசு மருத்துவமனைக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்கிற விதத்தில் நான் காட்சிப்படுத்தியிருப்பேன். அந்த நேரத்தில் நான் அமைச்சர் அவர்களை நினைத்தேன். அதே போல படப்பிடிப்பு தளங்களில் கண்ணே கலைமானே என்ற ஒரு படம், நமது மரியாதைக்குரிய துணை முதல்வர் அவர்கள் அன்றைக்கு ஒரு நடிகராக கண்ணே கலைமானே படத்தில் நடித்துக் கொண்டிருந்தார். அப்போ அவருடைய இனிய நண்பர் இன்றைய அமைச்சர் அந்த படப்பிடிப்பு தளத்தை பார்க்க வந்தார். நான் ஒரு 40 ஃபீட் கிரேன் மேலே உட்கார்ந்துருந்தேன். ஒரு லாங் ஷாட், ஒயிட் ஷாட்டில் ஒரே ஷாட்டில் அங்கேருந்து ஓடி வரணும். அப்படியே வந்து பார்த்தாரு. பார்த்துட்டு, ஏன் சார் ஒரே ஷாட்டில் எடுக்கிறீங்களா அப்படின்னு கேட்டார். அந்த ஒரு சொல்லிலே தெரிந்து கொண்டேன் நமது துணை முதல்வர் அவர்கள் மீது அவர் எவ்வளவு பெரிய அன்பு வைத்திருக்கிறார் என்று. எப்பயுமே படப்பிடிப்பு தளத்தில் யாராவது கேள்வி கேட்டால் நான் பேச மாட்டேன். ஏன்னா இப்படி எடுக்கலாமேன்னு யோசனை சொல்லிட்டாங்கன்னா அதை மீற முடியாது. நான் கூட என் நண்பர்கள்ட்ட சொல்லுவேன், இந்த இருவரும் இவ்வளவு பெரிய சாதனையாளர்களாக எதிர்காலத்தில் மாறுவார்கள் என்று தெரிஞ்சிருந்தா இன்னும் கொஞ்சம் நம்ம பணிவாக இருந்திருக்கலாமே அப்படின்னு நான் சொல்லுவேன். நான் அவருடைய ஆற்றலை பார்த்து எங்க வியந்தேன்னா, சட்டமன்றத்தில் கிட்டத்தட்ட அது எழுதுனா 20 பக்கம் எழுதணும். அவர் செய்கிற அந்த பணியை ஒவ்வொரு பள்ளியின் பெயரையும் சொல்லி ஒரு சிறு குறிப்பு இல்லாமல் நான் வியந்துட்டேன். ஒரு சிறு குறிப்பு இல்லாம கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஒரு அறிக்கையை ஒருவரால் பேச முடியும். நான் ஆச்சரியப்பட்டேன். என்ன காரணம்னா, அது ரத்தத்தில் கலக்காமல் அதை பேச முடியாது. அந்த செயல் அவர் அந்த களத்திலே இருக்கிறவர்கள் என்று நம்ம அறிவிப்பாளர் அவர்கள் சொன்னது போல அந்த களத்திலே இருக்கிற காரணத்தினால அதை அவர்கள் வெளிப்படுத்துறாங்க. அதுவும் இல்லாம நான் சொற்கோவுக்கு வந்துடுறேன் இந்த ரெண்டு வார்த்தை. ஏன்னா அவர்களெல்லாம் நான் சந்திப்பதற்கான ஒரு சந்தர்ப்பம் எனக்கு அமையாமல் இருந்தது. உலக நாடுகளுக்கு சென்று அங்க இருக்கக்கூடிய நூலகங்களை பார்வையிட்டு அந்த நூலகங்கள் இருக்கக்கூடிய விஷயங்களை தமிழகத்துக்கு கொண்டு வருகிற ஒரு பெரிய பணியையும் அவர் செஞ்சுக்கிட்டு இருக்கார். இது ரொம்ப முக்கியமானது. இன்றைக்கு இருக்கக்கூடிய நூலக வளர்ச்சிக்கு அவர் ஆற்றி வருகிற அந்த தொண்டை நான் பாராட்டுகிறேன். ஏன்னா குறிப்பாக அந்த நூலகங்களோட எனக்கு கொஞ்சம் தொடர்பு இருக்கு. நூலகத்துக்கு புத்தகங்களை தர்றதுங்கிறது யானையை கொண்டு போய் காட்டில் விடுற மாதிரி. ஏன்னா அது பாதுகாப்பாக தன் சகல உயிரினங்களோட சந்தோஷமா அது அங்க இருக்கும். அப்படி அதே நம்முடைய எம்எல்ஏ அவர்கள், பரவாராஜா அவர்கள், எல்லோரையும் நான் வந்து இங்கே தனிப்பட்ட முறையில், ராஜீவ்காந்தி அவர்கள், ஐயா அரசவை கவிஞர் அவர்கள், எல்லோரும் தனிப்பட்ட முறையில் அறிவேன். இலக்கணத்தை பற்றி இந்த நூலுடைய மிக சிறப்பே என்னன்னா, இனிக்கும் இலக்கணம்ங்கிற தலைப்பு தான். இலக்கணம் என்றாலே கசப்பு தான். எனக்கு சொற்கோ கருணாநிதி அவர்கள் இந்த பாடலை போட்டு காமிச்சோன்னே என்னுடைய தமிழம்மா எனக்கு ஞாபகத்துக்கு வந்துட்டாங்க. எனக்கு பாடம் சொல்லி கொடுத்த தமிழம்மா எனக்கு ஞாபகம் சொல்லி கொடுத்தாங்க. ஏன்னா அவங்க ஒரு ராகத்துல அந்த காலத்துல வந்து எங்களுக்கு இலக்கண வகுப்புகளை வந்து சொல்லி சொல்லி திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது எனக்கு ஞாபகத்துக்கு வந்துருச்சு. இன்னைக்கும் அவங்க சொல்லி கொடுத்தது இவரை மாதிரி அவங்க இசையமைக்கல, ஆனா ஒரு கோர்வையா எங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஈற்றடிகள் முச்சீராய், ஏனையடிகள் நாற்சீராய், இயற்சீர் வெண்டலையும் வெண்சீர் வெண்டலையும் மருவி வரும் அப்படிங்கிற இலக்கணங்களை அவங்க எனக்கு கற்றுக் கொடுத்தது இன்னைக்கு என் மனசுல இருக்கு. இசை என்றாலே இசையை வைப்பதுதான், ஒருவரை இசையை வைப்பதுதான் இசை. அதனாலதான் இந்திய இசை என்பது தெய்வத்துக்காக பிரார்த்தனையாக முதலில் பிறந்தது இசை என்பது. அந்த பிரார்த்தனையான அந்த இசை வடிவத்துல இந்த பாடல்களை, இந்த இலக்கணங்களை ஒரு தொகுத்திருக்கிறார். நான் ஒரு சினிமா இயக்குனர். இப்போ ஒரு சினிமா இயக்குனர்னா ஏன் இங்க தமிழ் மொழி நமக்கு முக்கியமா இருக்கு, ஏன் நமக்கு இலக்கணம் முக்கியமா இருக்கு, எவ்வளவு பெரிய அற்புதமான ஒரு வேலையை நமது சொற்கோ அவர்கள் செய்திருக்கிறார்கள், கருணாநிதி அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்பதற்காக இதை நான் சொல்றேன். நான் ஒரு திரைப்பட இயக்குனர். மொழிக்கு மூத்தது இது காட்சி. இந்த உலகத்தில் மொழிக்கு விஞ்ஞானபூர்வமாக சிந்தித்து பார்த்தால் மொழிக்கு மூத்தது காட்சி தானே, விஷுவல் தானே. ஆனா தொல்காப்பியர் தனது இலக்கணத்தை எழுதும் பொழுது ஏன் எழுத்துக்கு முதலிடத்தை கொடுத்தார்? எழுத்து, சொல், அதுக்கப்புறம் பொருள். ஏன் எழுத்துக்கு முக்கியத்துவத்தை கொடுக்கிறார் அப்படின்னா, இந்த காட்சிகளை, இந்த கால அளவுகளை நாம் புரிந்து கொள்வதற்கு மொழிதான் நமக்கு உதவி செய்கிறது. எப்படி? சாயங்காலம், மதியம், இரவு, முன்பணி, பின்பணி அப்படின்னு இந்த காலத்தை எழுத்துல தான் சொல்ல முடியும். அதனாலதான் எழுத்துக்கு முக்கியத்துவத்தை தொல்காப்பியர் நமக்கு தர்றாரு. அப்படி எழுத்துக்கு முக்கியத்துவத்தை தரக்கூடிய மிக கடினமாக உணரக்கூடிய இலக்கணங்களை மிக அழகாக மெட்டமைத்து இன்றைக்கு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு தருவது என்பது ஒரு உண்மையிலே ஒரு பெரிய விஷயம். இன்னும் சொல்ல போனால் நமது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சொன்னது போல அன்றாட விஞ்ஞான வளர்ச்சிக்கு தக்க விஷயங்களை எழுதி மக்களுக்கு கொண்டு சேர்ப்பதுதான் எங்கள் வேலை என்று சொன்னார். அதை போல ஒரு செயல் இது.
தமிழ்நாட்டில் தலைநகரத்தில் 200 வார்டு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயமும், அந்த 200 வார்டுக்குள்ள என்னென்ன பிரச்சனை இருக்கு, இந்த சென்னை, மத்திய சென்னை, தென் சென்னை, வட சென்னை, இந்த பூகோள பரப்பு எவ்வளவு, ஒவ்வொரு வார்டுக்குள்ளும் என்னென்ன பிரச்சனைகள், மெட்ரோ ட்ரெயின் எவ்வளவு ஓடிக்கிட்டு இருக்கு, பாதாள சாக்கடை எவ்வளவு, எங்கே மழை வருகிறது, என்ன பிரச்சனை வரும், ஒட்டுமொத்த புள்ளி விவரத்தை கையில சின்ன பேப்பர் கூட இல்லாம ஒரு நாள் பிரஸ்ஸை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. உயர் அதிகாரிகள் வலதுபுறம் இடதுபுறம் இருக்க மாசு ஐயா சொல்லுகிற பொழுது அப்பொழுது என் இதயத்திற்குள் கூடி வந்தவர் மாசு அவர்கள், களப்போராளி. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் என்பது இது இந்த நூல் சம்பந்தப்பட்ட. மாசு ஐயா வந்தாங்க அப்படின்னா மக்கள் நல்வாழ்வுத்துறை சம்பந்தப்பட்டவர். நல்வாழ்வு என்பது உள்ளம் சார்ந்ததும் உடல் சார்ந்ததும். ஆக உள்ளம் சார்ந்த அறிவு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்திற்கு உடல் சார்ந்த ஒழுக்கம் கொண்டவர். அவர் இரட்டை ஒழுக்கம் கொண்டவர். ஒற்றை தலைமை, ஒரு கொள்கை, ஒரு தத்துவம், அதன்படி நிரந்தரமாக நடைபெற்றுக் கொண்டிருப்பவர். அதுதான் அவர் உடல் ஒழுக்கத்திற்கு காரணம். உடல் ஒழுக்கம் என்பது உடற்பயிற்சியின் மூலமாக மட்டும் அதுவல்ல, மனப்பயிற்சி வேண்டும். மனப்பயிற்சி படுத்தவனு தூக்கம் வரக்கூடிய அதுதான் மிகப்பெரிய அறிவு. தன்னை நியாயமாக எப்பொழுதும் வைத்திருக்கக்கூடிய மாசு அவர்கள் கலைஞர் அவர்களுக்கு பிள்ளையாக இருந்தார். இன்றைய முதல்வர் அவர்களுக்கு தோழராக இருக்கிறார். சில பேர் மட்டும்தான் நினைப்போம், எப்போதுமே அமைச்சராக இருந்தால் நல்லா இருக்கும்ல, அந்த மாதிரி நினைக்கக்கூடிய ஒரு சூழல்ல மாசு ஐயா அவர்கள் மேடையில் இருப்பது என்பது மகிழ்ச்சி. அடுத்து மலைக்கோட்டையினுடைய செல்லப்பிள்ளை, நான் புதுக்கோட்டையில் பிறந்தவன். ஒரு அடிசலான ஒரு செய்தி, அன்பில் தர்மலிங்கம் ஐயா அவர்கள் என்றால் பிரிக்கப்படாத திருச்சி புதுக்கோட்டை மாவட்டம் பிரிக்கப்படாத மாவட்டத்தினுடைய அன்பில் தர்மலிங்கம் அப்படின்னா அவர் தென்மண்டலத்து சிங்கம், கலைஞர் ஐயா அவர்களுக்கு நண்பர். பிரிக்கப்படாத புதுக்கோட்டை மாவட்டத்தில் பார்த்துட்டீங்கன்னா கா வீரையா, பெரியண்ணன், தியாகராஜ காடுவெட்டியார், அதுல அடைக்கலம் பிள்ளை, ஜெகநாதன் பிள்ளை. அந்த ஜெகநாதனுடைய மகன் தான் நான். அன்பில் தர்மலிங்கம் ஐயாவை பற்றிய நேரடி தொடர்பு கொண்டவர். அந்த அன்பில் பற்றி கதை சொல்லுகிற பொழுது, ஒரு வீரனை பற்றிய கதை சொல்லுகிற பொழுது பிட்டரி சொல்லிருக்கு ஒரு 10 வயசுல எனக்கு. ஸோ அப்பேற்பட்டவருடைய பேரன். பேரன்னா என்ன தெரியுமா? அவர் பேரை வச்சு ரன் பண்ணி அந்த பேரை காப்பாற்றுவார். அவருடைய பேர் ரன். ஸோ நான் தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் 2 பேர் திரைத்துறைக்கு வந்திருந்தால் ஒன்றுமே செய்திருக்க முடியாது அப்படின்னு நான் நினைப்பேன். போன தலைமுறையில வைகோ அவர்களை நினைப்பேன். ஆள் கம்பீரம், மூக்கு, அப்படி எல்லாம் ஒரு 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 சூப்பர் ஸ்டாருக்கு என்ன தேவையோ அவ்வளவு. நிகழ்கால தலைமுறைக்கு நடிகர்களெல்லாம் பார்த்து நல்ல வேலைடா இந்த ஆள் இங்கிட்டு வரலடா, இது ஆத்தாடியோ வந்து இன்னும் கொஞ்சம் உடற்பயிற்சி எல்லாம் பண்ணிக்கின்னு டான்ஸ் எல்லாம் கத்திருந்தா ஒன்றும் பண்ணியிருக்க முடியாதா. ஸோ அந்த வகையில திரை கதாநாயகர்கள் பார்த்து பிரமித்து நல்ல வேலை என்று இருக்கக்கூடிய ஆனழகன் அன்பு தம்பி மகேஷ் பொய்யாமொழி அவர்கள். அவரு ஒரு எங்க புதுக்கோட்டை மாவட்டம் பாருங்க, புதுக்கோட்டை, திருச்சி 2 டிவிஷனுக்கு ஒரே ஒரு நடுநிலை பள்ளிக்கு மட்டும் ஒப்புதல் அளிக்கலாம் அப்படி என்கிற பொழுது ராராபுரம் என்ற குக்கிராமம் thambiramaiah பிறந்த ஊருக்கு அதை கொடுத்திருக்காரு நடுநிலை பள்ளி, ஒரே ஒரு பள்ளிக்கூடம். அவர் சுயநலத்தோடு செயல்பட்டிருந்தால் தனது தொகுதிக்கு கொடுத்திருக்கலாம், இல்ல மாவட்ட செயலாளர் என்கிற முறையில் அவர் மாவட்டத்திற்கு கொடுத்திருக்கலாம், இல்ல டெல்டா பகுதியுடைய பொறுப்பாளர் என்ற முறையில தன் சார்ந்த அந்த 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 ஏரியாக்குள்ள கொடுத்திருக்கலாம். ஓ, தகுதியில் தரம் தாழ்ந்து கிடக்கு வானம் பார்த்தா பொழியக்கூடிய ஒரு 10 சிற்றூர்கள் அடங்கிய ஒரு சின்ன குக்கிராமத்திற்கு கொடுத்திருக்கிறார் பொழுது, ஓ இவர் நான் சட்டமன்ற உறுப்பினர் அல்ல, ஒரு பொறுப்பு அல்ல, நான் மாநிலத்துக்கு மொத்தமான அமைச்சர் என்பதை காமித்திருக்கார். என் அன்பு தம்பி பிரபாகர்னா எங்க தொகுதி என்ன செல்லப்பட்டு எங்க தொகுதி இல்லையா, இன்னும் நிறைய அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. ஆனால் அமைச்சர் பெருமக்கள் என்பவர்கள் அவர்கள் தொகுதிக்கு மட்டுமல்ல, இந்த மாநிலத்துக்கு சொந்தமானவர்கள். அந்த மாநிலத்துக்கு சொந்தம் என்ற ஒரு விஷயத்தை சுயநலம் இல்லாமல் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் பார்க்கக்கூடிய அந்த அந்த இளம் பிராயத்தில் அதை பார்த்த வரக்கூடிய 30ஆம் தேதி தமிழகத்தினுடைய முதலமைச்சர் தளபதியார் அவர்கள் காணொலி வாயிலாக அந்த கட்டிடத்தை திறந்து வைக்கிறார்கள் என்ற ஒரு அற்புதமான செய்தியும் இந்த இடத்துல நான் பதிவு செய்கிறேன். அந்த வகையில அந்த குக்கிராமத்தில் பிறந்தவன் என்ற முறையில தனிப்பட்ட முறையிலும் உன்னை வணங்குறேன் தம்பி. எங்க ஊருக்கு நீங்க அந்த பள்ளிக்கூடத்துக்கு அனுமதி கொடுத்து கட்டடம் போட்டு இன்னைக்கு இந்த ஊர் 30ஆம் தேதி அன்னைக்கு நடுநிலைப்பள்ளி அங்க ராராபுரம், தமிழிப்பட்டி, ராராபுரம் காலனி, குளமங்கலம், கும்மங்குடி, பரணுக்குடிப்பட்டி, பனையூர், பனையப்பட்டி 10 கூடலூர், குளமங்கலம் 10 ஊர்களுக்கு நீங்க ஒரு நல்ல விஷயத்தை பண்ணியிருக்கிறீங்க. இதன் மூலமாக பயனடை பெறவர் சிறைத்துறை அமைச்சர் ரகுபதி ஐயா அவர்கள். ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு. ஸோ 2 அமைச்சர்களை பற்றி, அதை போல புரட்சி தலைவருக்கு பல பாடல்கள் எழுதி இன்றும் ஆரோக்கியத்தோடு அந்த உடல் ஒழுக்கத்தை பற்றி பேசுறோமே, முத்துலிங்கம் ஐயா அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். ஆமா, அறிவின் புதையலாக இருக்கக்கூடியவன், இருக்கும் இடத்துக்கு 100% வெறித்தனமான ஒரு ஒரு பங்களிப்பை கொடுக்கக்கூடிய அன்பு தம்பி ராஜீவ் காந்தி விவாத மேடைகள் அப்படி விட்டறியும் பின்னி பெட்டால் எடுக்கிறான் தம்பி. அதை பார்க்கக்கூடிய ஆத்தாடி விவாத மேடையை உட்கார்றதுக்கெல்லாம் புது புது விஷயங்கள் பேசணும். என்ன எதிர்முகாமில் என்ன பேசுவாங்கன்னு தெரியாது. ஒவ்வொரு கேள்வி கணக்கு பதில் டப் டப் நடிக்கிற பொழுது ரசிக்கிறேன். நான் ஒரு பொது, நான் அரசியல் சார்ந்து கிடையாது, ஒரு ரசிகனாக, ஒரு பொதுமக்களில் ஒருவனாக, ஒரு எளிய கலைஞனாக நான் நல்லது எங்கெல்லாம் இருக்கும் நிறை மட்டும் பேசுவேன், குறை தேவையில்லை. மனிதனே குறைதானே, நிறைய பேசுவோம். அதே போல அற்புதமான சட்டமன்ற உறுப்பினர்கள் எனது அன்பு தம்பி சொற்கோடு துணையார் குழந்தை தன் கணவன் அப்படியா கணவனை பற்றி புகழ் பாடுகிற செய்தியை கேட்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாக்கியம் இது எத்தனை பேருக்கு கிடைச்சிருக்கு. தாயே, இது தனிப்பட்டல்ல, அந்த அளவுக்கு சமுதாய சம்சாரத்தை தாண்டி சமுதாயத்துக்காக சிந்திக்கக்கூடிய திறன் எப்படி இருந்தாலும் சம்சாரம் சரியா அவன் வழிநடத்திருக்குன்னு அர்த்தம். அந்த வகையில ரொம்ப நன்றிப்பா. ஒரு கணவன் வெற்றி பெறுகிறான் என்றால் பின்னணியில் வந்து மனைவி இருக்கிறாங்கன்னு அர்த்தம். மனைவியுடைய அந்த இல்லைன்னா இப்படி அமைச்சர் 2 பேரும் இப்படி பாருங்க, இரவு நேரத்தில் இவ்வளவு பொழுது அமர்ந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லையே. சரி, மேட்டுக்கு வந்தானா இலக்கணம், இசை பாத்தீங்கன்னா, அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்றும் உரிய பிறர்க்கு தெய்வத்தாலாகாதெனினும் முயற்சி தன்மை வருத்த கூலி தரும். அதுக்கு முன்னால கற்கா கட்ட கட்ட இசை இல்லாமல் வரிகளை படிக்கிற பொழுது, பரத்வாஜ் காணொலியிலே பேசுகிற பொழுது ட்ரை சப்ஜெக்ட், இசையை முகூர்த்தன உடனே அதுதான் ஃப்ரூட் சப்ஜெக்ட், அது பழமாக மாறிவிடுகிறது. இசை என்பது மிகப்பெரிய, அன்பு தம்பி சீனு ராமசாமி சொன்னதை போல இறைவனை இசையமைப்பது, இறைவனுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் இசை. நான் அப்படி அப்புறம் அதற்கு பிறகு பார்த்தேன், பாரதியாருங்க, பாரதியார் இருந்தபோது சினிமா இல்லை, அவர் மெட்டுக்காக எழுதியவர் இல்ல, இசைக்காக எழுதியவர் இல்ல, ஆனால் அவர் எழுதிய அத்தனையிலும் இசை இருந்தது. நல்லதோர் வீணை செய்து அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ, சொல்லடி சிவசக்தி, தான் வணங்கக்கூடிய சிவசக்தி சொல்லடி என்று அந்த சொல்லக்கூடிய தைரியம் எது கொடுத்தது? தமிழ் கொடுத்தது. தன் கடவுளை கூட என்னடி என்று கேட்கக்கூடிய தைரியத்தை வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயன்படும். சோ அது பாத்தீங்கன்னா தமிழுக்கும் அமுது என்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். இதை பத்தி பேசலாம், 5 மணி நேரம் பேசலாம். சோ பாரதியாரை, பாரதிதாசனை, திருவள்ளுவரை, அதற்கடுத்து முத்தாய்ப்பாக கலைஞர் அவர்களுடைய வாழ்க்கையை நான் ஆராய்ந்து பார்க்கிற பொழுது அவர் வசனம் எழுதினாலும் அதற்குள் ஒரு இசையை ஒட்ட வைத்திருப்பார். கோயிலில் கலகம் விளைவிச்ச, கோயில் கூடாது என்பதற்காக இல்ல, கோயில் கொடியவன் கூடாம இருக்கக்கூடாது என்பதற்காக, பூசாரியை தாக்கின அவன் பக்தன் என்பதற்காக அல்ல, பக்தி பகல் வேஷம் ஆயிடவிடக்கூடாது சொன்னா சொல்ல இருக்கா? கோயிலில் குழப்பம் விளைவித்தேன், டாங் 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 பின்னால் இருக்கு பாருங்க இசை. இசையோடு ஒருவன் மனப்பாடம் பண்ணுவதுதான். அதனாலதான் மனோரா பராசக்தி வசனங்களை இசையோ இசை பின்னணியோட அந்த மாடுலேஷன் சொல்லுவாங்க. தம்பி சீனு ராமசாமி தெரியும். அந்த இசையோடு மனப்பாடம் பண்ணிதான் சத்யராஜ் சார்ல இருந்து விஜயகாந்த் சார் வரைக்கும் இங்க வந்து அந்த ஒவ்வொரு இயக்குநர்கள்ட்டையும் அந்த இசை முழக்கத்தோடு கலைஞர் அவர்களுடைய வசனங்களை ஒப்புவித்துத்தான் வாய்ப்பு பெற்றார்கள். அதற்கு காரணம் பின்னணி அமைந்திருந்த வரிகள் மட்டுமில்லை, இசையோடு உருவாக்குறது. அதே போலதான் கலைஞர் பார்த்தீங்கன்னா பாடல் எழுதிப்பார். காகித ஓடம், வரிகள் மட்டும் காகித ஓடம், கடவுளை மேல போவது போகலை மோவர் போகும், மனதில் பதிவதற்கு அந்த இசை பின்னணி தான். கலைஞர் அப்படின்னு பார்த்தேன். நான் மாசையா அவர்களுடைய வீட்டில் என் மகனுக்கு திருமண பத்திரிகை வைப்ப போய் சொல்லியிருந்தேன். நான் ஐயாவை வந்து பார்த்தேன், இசையின் பின்னணியிலேயே தான் அவர் வாழ்ந்திருக்காரு. இசைதான் அவரை 96 வயது வரை அவரை வாழ வைத்தது, அந்த தமிழை வாழ வைத்தது அப்படி பார்த்தேன். அவர் இன்றைய முதல்வர், தமிழக முதல்வர் ஐயா அவர்களுடைய அருமை புத்திரி செந்தாமரை தங்கை, செந்தாமரையுடைய கணவன் அன்பு தம்பி சபரீசன், இருவருக்கும் இரட்டை குழந்தை பிறக்கிறது, ஒரு ஆண் ஒரு பெண். தாத்தா கிட்ட கொண்டு வந்து பேர் வைக்கக்கூடிய உரிமையை கொடுக்கிறார்கள். கலைஞர் பேர் வைக்கிறார். நிறைய பேருக்கு இரட்டை குழந்தை பிறப்பு என்பது இயற்கையோ காலமோ கடவுளோ கொடுக்கக்கூடிய கொடுப்பினை. இரட்டை குழந்தை பிறக்காது.
அத பாத்தீங்கன்னா ஆம்பளை பிள்ளை ரெண்டு பேருக்கும் ஒன்னு கிருஷ்ணமூர்த்தி ரங்கராஜன் வைப்பாங்க. டேஸ்டே இருக்காம. டேய் ட்வின்ஸ்டா, டேய் காலம் கொடுத்த அருட்கொடையை நீ வந்து கவனிக்கலையே, அதுக்கு மரியாதை செலுத்தலையா? கலைஞரையா வைக்கிறாங்க பாருங்க. ஒரு ஆண் ஒரு பெண். ஆண் பெயர் நலன், பெண்ணின் பெயர் நிலா. இப்ப எதையும் நோக்கி வச்சிருப்பான்னு யோசிச்சு பார்த்தேன். அந்த குழந்தைகள் வளரும் 5 வயசு வரைக்கும் விளையாண்டுகிட்டு இருக்கும். தாயும் தந்தையும் இருக்கிற போது செந்தாமரையோ சபரீசனும் எப்படி வளர்ப்பாங்க? நலா நிலா இசை பாருங்க. நலனை நலா, நிலவை நிலா. வெளிச்சம் மட்டும் தரவில்லை, இசையும் தருகிறது பாருங்க. நலா நிலா. நாளைக்கு நண்பர்கள் இப்படி அழைத்துக் கொண்டிருப்பார். நலா நிலா. எப்படி தொலைநோக்கு சிந்தனை. இந்த குழந்தையை நாளை வளர்கிற பொழுது இந்த குழந்தைகளை இப்படி உச்சரித்து அழைக்க வேண்டும் என்பதற்காக அந்த பெயர் சூட்டுவதிலும் கூட இசையை கலைஞர் அவர்கள் கொடுத்திருந்தார்கள். அதையெல்லாம் போகட்டும். கலைஞர் ஐயா அவர்கள் ஐம்பெரும் தலைவர்களில் ஒருவராக இல்லாத பொழுது மேலே வந்ததற்கான காரணம் அவர் தமிழை தாயாக நேசித்ததுதான். அதற்கு காரணம் மனோன்மணியம் சுந்தரனார் பிள்ளை, நம்மளுக்கெல்லாம் தெரியும். சரி, இன்னைக்கு பாருங்க தமிழ் தாய் வாழ்த்து, அது இன்னைக்கு பிரச்சனைக்குரியதாக சரி. எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு பாடல்களை ஆராய்ந்து குறிப்பிட்ட இந்த பாடலை தேர்ந்தெடுக்கிறாங்க. எந்த பாட்டு மேடையில பாடினாங்க, ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. என் அருகில நிற்கிற பொழுது தம்பி மகேஷ் நான் பார்த்தேன், நான் எல்லா இடத்தையும் பாடிடுவேன். மகேஷ் ஒரு சின்ன வேர்டு இல்லாம அந்த ரிதத்துக்கு ஏற்ற மாதிரி தம்பி அமைச்சர் பாடினாங்க. மகிழ்ந்த, ரொம்ப மகிழ்ச்சி, பரிச்சு வீசப்பட்ட தம்பியெல்லாம். அதுல மனோன்மணி சுந்தரனா பண்ணிட்டு சரி தேர்ந்தெடுத்தாச்சு. இது யார் பாடணும்? பள்ளி கல்வித்துறை சம்பந்தப்பட்டது. என்ன உயர்கல்வித்துறை, பள்ளி கல்வித்துறை. எங்கே இளம் பிஞ்சுகளில் உன்னை நெஞ்சு வெளியில கொண்டு ஒட்ட வைக்க வேண்டும் என்றால் இசை தேவைப்படுகிறது. அதை ராவா விட்டுறல. பரத்வா சொன்னது போல ட்ரை சப்ஜெக்ட் சொன்னாரு, ராவா விட்டுறல, அதுக்கு ஒரு இசை வடிவம் கொடுத்தாரு. நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை எழிலொழுகும். குழந்தை சொல்றா இல்லையா, அர்த்தம் தெரியாது, அர்த்தத்தை காலம் புகட்டி விடும். 5வது படிக்கிற பொழுதோ 10வது படிக்கிற பொழுதோ. ஆனால் இசையோடு வருகிற பொழுது அர்த்தமே தெரியவில்லை என்றாலும் கூட அது மனப்பாடம். சோ உளவியல் ரீதியாக இன்னைக்கு இந்த தமிழ்தாய் வாழ்த்து பாடலை, மனோன்மணி சுந்தரனார் பிள்ளையினுடைய பாடலை இசை வடிவமாக கொடுத்து ஒவ்வொரு நீங்க 1000 பிரச்சனை வாங்க சார், அரசு நிகழ்வுக்கோ அல்லது பொது நிகழ்வுக்கோ வாங்க, எடுத்தவுடன் தமிழ் தாய் வாழ்த்து பாட்டு இசையை விட்டு பாருங்க, உங்களை அட்டென்ஷன் கிரியேட் பண்ணுது. நாங்களாம் ஒரு திரைப்படம், ஒரு படத்தை ஓப்பனிங் சீன் வந்து ஒரு பொண்டாட்டி பிரச்சனையில இருந்திருப்பான், இடங்காரங்க ஆளர் பிடிச்சி கேட்டிருப்பான், பிள்ளைய எதிர்த்து பேசியிருப்பான். 1000 குழப்பத்தில் வர்றவர்களுக்கு, தியேட்டருக்கு வர்றவர்களுக்கு ஓப்பனிங் சீன் டக்குன்னு உட்கார வைப்பதற்காக ஒரு ஓப்பனிங் முகப்பு சீன் ஒரு படத்துக்கு ரொம்ப முக்கியம். முடிவு சீன் எப்படி முக்கியம் அதை விட முகப்பு. அதை போல ஒரு நிகழ்வுக்கு வருகிற பொழுது தமிழ் தாய் வாழ்த்து பாட வேண்டும் என்ற சிந்தனையும் அதற்கு இசை வடிவம் கொடுக்க வேண்டும் என்று அங்கதான் அந்த இசை முக்கியத்துவம் பெறுகிறது.
நான்லாம் சின்ன வயசுல 247 எழுத்தா இங்க சொன்ன மாதிரி தான் 240 அப்பா. கணித மொழி எவ்வளவு? 0ல நான் ஆரம்பிச்சு 9 வரைக்கும் வெறும் 10 மனப்பாடம் பண்ணா போதும். அதுக்குள்ளதான் 1 வருகிறது, 10 வருகிறது, 100 வருகிறது, 1000 வருகிறது, லட்சம் வருகிறது, கோடி வருகிறது. அந்த நம்பர் தான் ரிப்பீட் ஆகும். ஆங்கிலம் 26 லெட்டர் தான். தமிழ்ல 247. 247 எப்படா படிக்கிறது? சின்ன வாத்தியார் தமிழ்ல எங்களுக்கு சொல்லி கொடுத்தது. கசட தபர வல்லினம் ஞங்கன நம்மன மெல்லினம் எரள வளல இடையினம் இசை 216. ஸோ இது அற்புதமான நிகழ்வு. இந்த நிகழ்விலே உங்களை எல்லாம் பார்த்து இந்த தமிழை பற்றி பேசுவதற்கான வாய்ப்பு கொடுத்த எல்லாம் சொல்லுவேன். இதுகை மோனை சிலடிகளாம் தாண்டி இலக்கணத்திற்கு இசை பாதுகாப்பு, தமிழுக்கு இலக்கணம் பாதுகாப்பு. அந்த தமிழ் தான் நம்மளுக்கெல்லாம் பாதுகாப்பு. தமிழுக்கு தொண்டு செய்தவன் எவனும் தாழ்ந்து போக மாட்டான். என் அன்பு தம்பி கருணாநிதி அவர்கள், நான் தம்பி சொன்னது போல சொல்கிறேன், எழுதிய விரலுக்கும் பாடிய குரலுக்கும் நான் வயதின் அடிப்படையில் முத்தம் தந்து எனக்கு முடிச்சுள்ளேன். வணக்கம்.